இளைவந்திகை எழுச்சி தமிழர் விருது வழங்கும் தலைவர் யாழன் ஆதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கின்ற கவிஞர் வெண்ணிலவன் அவர்களே, விருதாளர்களை வாழ்த்தி பேருரையாற்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் அவர்களே, விருது பெற்று ஏற்புரையாற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இங்கே வந்திருக்கின்ற என்னோடு தலைமை முகாமிலிருந்து வந்திருக்கின்ற தலைமை முகாம் நிர்வாகிகளே, மாநில நிர்வாகிகளே, வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா கடந்த ஐந்தாவது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விடுதலை கலை இலக்கிய பேரவை சார்பிலே ஒவ்வொரு எழுத்தாளர்களை, நாட்டின் மீது அக்கறை உள்ளவர்களை, வன்கொடுமையை எதிர்த்து கருத்தாளர்களை புதிது புதிதாய் பார்த்து பார்த்து பொக்கிஷங்களை எப்படி தேர்வது போல சிறந்த விருதாளர்களை தேர்வு செய்த இந்த விழா குழுவினருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி தமிழர் விருது எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த இயக்கத்திற்காக போராடி சிறை சென்ற தம்பிகளுக்கு எழுச்சி தமிழர் விருது வழங்குவோம் என்று அறிவித்தார்கள். ஆனால் மதுரை மண்ணிலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு பேருக்கு சிறை சென்ற எழுச்சி தமிழரின் தம்பிகளுக்கு அந்த விருதை நாங்கள் வழங்கினோம். ஆனால் ஆண்டுதோறும் எழுச்சி தமிழர் கையால் இந்த விருதை பெற்றுகின்ற சான்றோர்கள் யாரும் காதல் திருமணம் செய்து பெரிய ஜாம்பமாக எடுத்துக்காட்டாக வாழ்ந்த குடும்பத்தார் இல்லை. ஒவ்வொரு துறையிலும் சிறந்த கலைஞர்களாக, எழுத்தாளராக, திரைப்பட இயக்குநர்களாக கதை பொக்கிஷங்களாக உருவெடுத்து இந்த மாபெரும் இந்த விருதை விடுதலை சிறுத்தைகள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே விருதாளர்கள் அனைவரையும் விடுதலை சிறுத்தையுடைய தலைமை முகாம் சார்பிலே, எழுச்சி தமிழன் சார்பிலே நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.